ரேசன் அரிசியாக இருந்தாலும் சரி, நம்ம கடையில் வாங்கின அரிசியாக இருந்தாலும் சரி, இதை மட்டும் வச்சு பாருங்கள். எத்தனை வருஷம் ஆனாலும் உங்களோட அரிசியில் வண்டு பூச்சி புழுக்கள் எதுவுமே வராதுங்க. இது கூடவே நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் சொல்லியிருக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். என்னோடய வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருக்கிறீங்க அப்படின்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் ஒன்று, இந்த மாதிரி கொஞ்சம் வந்து அரிசி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். நான் வந்து இந்த பவுலில் வந்து ஒரு பவுல் அளவுக்கு நான் எடுத்துக்கிறேங்க. நெக்ஸ்ட்டு இது கூடவே ஒரு காட்டன் துணி வந்து நான் எடுத்துருக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து நம்ம வச்சுருக்கிற அந்த அரிசி அதில் கொட்டிட்டு ஒரு மூட்டை மாதிரி இதை கட்டி ரெடி பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து ரப்பர் பேண்டு வச்சு நான் அதை ரெடி பண்ணிக்கிட்டேங்க. நீங்கள் ஒரு கயிறு கூட நீங்கள் கட்டி ஒரு மூட்டை மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. நம்ம இதை எதுக்காக பயன்படுத்த போகிறோம் அப்படின்னாக்கா ஒத்தரம் கொடுக்கறதுக்கு தாங்க நம்ம பயன்படுத்த போகிறோம். குழந்தைங்களோ இல்லை நம்ம எங்கேயாவது இடிச்சுக்கிட்டோம் அப்படின்னா கூட ஒரு மாதிரி வீக்கமாக இருக்கும். நமக்கு முழங்கால் முட்டி வலி இருந்தால் கூட இந்த அரிசி மூட்டையை பயன்படுத்தி நீங்கள் ஒத்தரம் கொடுத்து பாருங்கள், நல்ல ரிலீஃப் வந்து கிடைக்கும். உங்களோட தோசைக்கல் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு சூடு பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த அரிசி மூட்டையும் அதில் வச்சுட்டு உங்களுக்கு எவ்வளோ சூடு தேவையோ அந்தளவுக்கு வந்து சூடு பண்ணிவிட்டு உங்களுக்கு எங்கே வலிகள் இருக்குதோ அந்த இடத்துல ஒத்தரம் கொடுத்து பாருங்கள். நல்லாவே உங்களுக்கு ரிசல்ட்டு கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த அரிசி வந்து ரொம்ப நேரத்துக்கு வந்து சூடை வந்து தக்க வச்சுக்கும். இதனால் அடிக்கடி நம்ம வந்து நம்ம பேனில் வச்சு அதை சூடு பண்ணணும் அப்படின்ற அவசியம் வந்து இருக்காதுங்க. இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தாலும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். டிப்ஸ் நம்பர் டூங்க, நம்ம பூரிக்கோ சப்பாத்திக்கு நம்ம மாவு திரட்டும் போது தனித்தனியாக பேப்பரில் வந்து வைப்போம். ஏன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும்னு சொல்லிட்டு, இல்லைனாக்கா மாவில் எண்ணெய் தடவி நம்ம வந்து ஒன்று மேலே ஒன்று வைப்போம் ஒட்டாமல் இருக்கிறதுக்கு. அப்படிலாம் பண்ணாமல் நான் சொல்லக்கூடிய இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். கொஞ்சமாக வந்து இந்த மாதிரி ஒரு பிளேட் எடுத்துகிட்டு அதில் மாவு வந்து தூவி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் தட்டி வச்சுருக்கிற மாவை அது மேலே வச்சுக்கோங்க. ஒன்று மேலே ஒன்று வைக்கும் போது இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக அரிசி மாவு வந்து தூவி விட்டுக்கோங்க. அரிசி மாவு நம்ம இதில் எதுக்காக தூவுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஒன்றோட ஒன்று ஒட்டுறதுக்கு காரணம் என்னன்னாக்கா அதில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் தாங்க. இந்த அரிசி மாவை நம்ம தூவும் போது அந்த ஈரப்பதத்தை அந்த அரிசி மாவு வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். இதனால் ஒன்றோட ஒன்று வந்து உங்களோட திரட்டி வச்சுருக்கிற மாவு வந்து ஒட்டவே ஒட்டாதுங்க. ஸோ அதே மாதிரி நீங்கள் ரொம்பவும் மாவு வந்து தூவிடக்கூடாது. நான் எப்படி தூவுறேனோ அதே மாதிரி கம்மியாக தான் நீங்கள் வந்து தூவிக்கணும். ஏன்னா நீங்கள் ரொம்ப தூவிட்டீங்க அப்படின்னாக்கா நம்ம பூரிலாம் போட்டு எடுக்கிறோம் அப்படின்னா நம்ம எண்ணெயில் வந்து அந்த மாவு வந்து ரொம்ப கருப்பு கருப்பாகி எண்ணெயே வந்து அழுக்காயிடும். அதனால் கொஞ்சமாக வந்து தூவிட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குதுன்னு பாருங்கள். ஒன்றோடு ஒன்று ஒட்டவே இல்லை. ஸோ ஒரே பிளேட்டில் நீங்கள் எவ்வளோ மாவு வேணும்னாலும் நீங்கள் இந்த மாதிரி திரட்டி வச்சுக்கலாங்க. ஸோ இந்த டிப்ஸை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். நான் சொல்லியிருக்கிற இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்க இந்த வீடியோக்கு லைக் கொடுத்து என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிப்ஸ் நம்பர் த்ரீ என்னன்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் வாங்கக்கூடிய அரிசியாக இருந்தாலும் சரி, ரேஷனில் கொடுக்கக்கூடிய அரிசியாக இருந்தாலும் சரி, குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் வண்டு பூச்சிலாம் வந்துருங்க. அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்கும் உங்களில் வண்டு பூச்சி புழுக்கள் இருக்குதா அப்படின்றது தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்கு நான் எனக்கு எடுத்துருக்கிறது வந்து ரெண்டு பூண்டு பல் எடுத்துருக்குறேங்க. என்னோடய அரிசிக்கு தகுந்த மாதிரி நான் எடுத்துருக்கிறேன். பூண்டை எடுத்துகிட்டு நடுவில் வந்து இந்த மாதிரி கீரல் போட்டுட்டு ஒரு ஒரு கிராம்பை நான் வந்து உள்ளே சொருவி விட்டுட்டேன். சொருவி விட்டுட்டு அரிசியில் உள்ளே வச்சு இதை வந்து நல்லா மூடி விட்டுடுறேங்க.
இதில் நம்ம வச்சுருக்கிறதுனா இந்த பூண்டு கிராம்போட காட்டத்துக்கு அது அரிசியில் இருக்கக்கூடிய வண்டு பூச்சி புழுக்கள் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக வெளியில் வந்துருங்க. இல்லை இப்போ நீங்கள் கடையிலேருந்து அரிசி வாங்கிட்டு வந்திருக்கிறீங்க, இல்லை ஒரு ஒரு மாதம் கூட நீங்கள் வச்சுருக்கீங்க, அதில் வண்டு பூச்சிலாம் இருக்கான்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கூட இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நீங்கள் வந்து அரிசி வாங்கிட்டு வந்த உடனே கூட இந்த மாதிரி நீங்கள் பூண்டில் கிராம்பை சொருவிட்டு உங்களோட அரிசியில் உள்ளே போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா போதும், எந்த விதமான வண்டு பூச்சி புழுக்கள் எதுவுமே வந்து வரவே வராதுங்க. எவ்வளோ நாள் ஆனாலும் உங்களோட அரிசியில் வந்து எந்த விதமான பூச்சியுமே வரவே வராது. இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இப்போ நான் வச்சதுக்கப்புறம் பாருங்கள், இது உள்ளேருந்து எவ்வளோ வண்டு வெளியில் வருதுன்னு பாருங்கள். இதுக்காகன்னு சொல்லிட்டு நம்ம வந்து வெயிலெல்லாம் காய வச்சு பண்ணணும் அப்படின்ற அவசியம் வந்து இருக்காதுங்க. கண்டிப்பாக இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இப்போ என்னோடய அரிசியில் வந்து பாருங்கள், நான் அந்த பூண்டை வச்ச அடுத்த அஞ்சாவது நிமிஷமே உள்ளே இருக்கக்கூடிய அந்த வண்டு எல்லாமே வெளியில் வர ஆரம்பிச்சிருச்சு. நான் இதை வெயிலில் கூட வைக்கலைங்க, நான் வீட்டுக்குள்ளே தான் இந்த கிராம்பையும் இந்த பூண்டையும் உள்ளே வச்சு நான் பண்ணேன். வண்டு எல்லாமே எவ்வளோ சூப்பராக வந்து வெளியில் வந்துருச்சுன்னு பாருங்கள். இந்த டிப்ஸ் வந்து ரொம்பவே பயனுள்ளதாக இருக்குங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் எல்லாம் பிடிச்சிருந்தது அப்படின்னா என்னோடய வீடியோக்கு லைக் கொடுத்து ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டிப்ஸ் பார்க்கலாங்க. டிப்ஸ் நம்பர் ஃபோரு, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இந்த தீப்பெட்டிலாம் வந்து குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் பார்த்திங்கனாக்கா ஒரு மாதிரி அந்த மருந்து அந்த தீக்குச்சி எல்லாமே ஒரு மாதிரி பார்த்திங்கன்னா நஞ்ச மாதிரி, அதாவது ஈரமான மாதிரி ஆகிடும். இதனால நமக்கு ஒரு எமர்ஜென்சியான டைமில் கூட நம்ம போய் எடுத்து பற்ற வைக்கலாம் அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா தீக்குச்சி வந்து பற்றவே பற்றாது. அந்த மாதிரி டைமில் நீங்கள் இந்த மாதிரி கொஞ்சமாக வந்து அரிசி மாவு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு உங்களோட அந்த தீப்பெட்டி உள்ளே போட்டு நல்லா அந்த மாதிரி குலுக்கி விட்டுடுங்க. குலுக்கிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் அதை அப்படியே வைங்க. ஏன்னா அந்த குச்சியில் அந்த மருந்தில் இருக்கக்கூடிய அந்த ஈரத்தன்மையை வந்து இந்த அரிசி மாவு வந்து அப்சர்வ் பண்ணிவிடுங்க. இதனால உங்களோட தீக்குச்சி வந்து டக்குன்னே வந்து பற்றிக்குங்க. ஸோ இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தாலும் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இப்போ வந்து எரியுதுன்னு பாருங்கள். நெக்ஸ்ட் டிப்ஸ் பார்க்கலாங்க. டிப்ஸ் நம்பர் ஃபைவு, நீங்கள் அரிசிலாம் வாங்கிட்டு வந்த உடனே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பிரியாணி இலை இருக்குது பார்த்தீங்களா, அந்த இலையை நீங்கள் உள்ளே போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னாக்க வண்டு பூச்சிலாம் வரவே வராது. அது கூடவே நீங்கள் வேப்ப இலைகள் இருக்கு இல்லையா, அதை கூட நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். இல்லை அப்படின்னாக்கா வேப்ப இலையை மட்டும் கூட நீங்கள் அதை காய வச்சு போடணுன்ற அவசியம் கிடையாது. நீங்கள் மரத்துலேருந்து பறிச்சுட்டு பச்சையாகவே கூட உங்களோட அரிசியில் நீங்கள் போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னாவே போதும். அதிலிருந்து வரக்கூடிய அந்த கசப்பு தன்மைக்காக எந்த விதமான வண்டு பூச்சி புழுக்கள் எதுவுமே வரவே வராதுங்க. டிப்ஸ் நம்பர் சிக்ஸ் என்னன்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் ரெண்டு கிலோ மூணு கிலோ அஞ்சு கிலோன்னு கூட நம்ம வந்து கோதுமை மாவு வாங்குவோங்க. அது குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறமா ஒரு மாதிரி வண்டு வரும், இல்லைனாக்கா எறும்பு வந்து வருங்க. அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு கொஞ்சமாக வந்து தூளுப்பு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு உங்களோட மாவில் இந்த மாதிரி தூவி விட்டுட்டு ஒரு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
ஸோ வந்து குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த மாவுலலாம் ஒரு மாதிரி கட்டி கட்டியாக ஒரு மாதிரி வரும். அதாவது பூச்சி வந்து ஃபார்ம் ஆகுறதுக்காக. ஸோ அந்த மாதிரிலாம் கூட உங்களுக்கு வராமல் இருக்குங்க. கண்டிப்பாக இந்த டிப்ஸையும் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்றதை உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். டிப்ஸ் நம்பர் செவன் என்னென்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய டப்பாவோட மூடி வந்து லூஸாக இருந்தது அப்படின்னா கூட நம்ம இந்த மாதிரி மாவு போட்டு வைக்கும்போது அது வழியாக எறும்பு பூச்சிலாம் வந்து உள்ளே போயிடுங்க. அந்த மாதிரி இருக்கிற டப்பாவை இந்த மாதிரி நம்ம மாவுலாம் வாங்கினதுக்கப்புறம் அந்த பேப்பரை கொட்டி வச்சுட்டு தூக்கி போடுவோம் இல்லையா, அந்த பேப்பரை கூட இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு உங்களோட எந்த டப்பா வந்து மூடி லூஸாக இருக்கோ அந்த இடத்துல நீங்கள் வந்து இந்த பேப்பரை வந்து நீங்கள் வச்சுட்டு நீங்கள் க்ளோஸ் பண்ணி பாருங்கள். நல்லாவே டைட்டாக வந்து க்ளோஸ் ஆகும். ஸோ இதனால் உள்ளே வந்து வண்டு பூச்சி புழுக்கள் எதுவுமே வந்து போகாதுங்க. கண்டிப்பாக இந்த டிப்ஸையும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், இந்த மூடி ஃபஸ்ட்டு வந்து எவ்வளோ லூஸாக இருந்தது, இப்போ இந்த பேப்பர் வச்சு நான் க்ளோஸ் பண்ணிட்டேன். எவ்வளோ டைட்டாக இருக்குன்னு பாருங்கள். இப்போ வாங்க நம்ம நெக்ஸ்ட் டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாங்க. டிப்ஸ் நம்பர் எயிட்டு, நம்ம வீட்டில் சக்கரைலாம் நம்ம வாங்குவோம். அதில் மெயினாக பார்த்திங்கன்னா எறும்பு வந்துருங்க. இந்த எறும்பு தொந்தரவு வந்து ரொம்பவே பயங்கரமாக இருக்கும். அந்த எறும்பு வராமல் இருக்கிறதுக்காக நீங்கள் வந்து கொஞ்சமாக வந்து கிராம்பு எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் அது கூடவே ஏலக்காய், கிராம்பு ஏலக்காய் இது ரெண்டோட ஃப்ளேவர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இன்னொன்று அந்த காட்டத்துக்கு எறும்பு சுத்தமாக உங்களோட சக்கரை டப்பா பக்கமே வரவே வராது. ஸோ இந்த மாதிரி மேலே போட்டுட்டு நல்லா அந்த சர்க்கரையை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த ஏலக்காய் கிராம்போட ஃப்ளேவர் வந்து நல்லா சர்க்கரையில் இறங்கும். இதனால நீங்கள் டீ போடுறதுக்கு பயன்படுத்தும் போது சர்க்கரையை நல்ல ஒரு ஃப்ளேவர் வந்து உங்களோட டீக்கு வந்து கிடைக்குங்க. ஸோ இந்த டிப்ஸையும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். நான் இன்றைக்கி சொன்ன எட்டு டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோக்கு லைக் கொடுத்து ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நிறைய டிப்ஸ் வீடியோ போட்டிருக்கிறேங்க, அதையுமே செக் பண்ணி பார்த்து உங்களோட நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க.